ajithkumar தாக்கப்பட்ட வீடியோவை எடுத்த சக்தீஸ்வரனுக்கு கொலை மிரட்டல், நீதிபதி போட்ட அவசர உத்தரவு. வணக்கம் நண்பர்களே. மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவிலில் பாதுகாவலராக இருந்து வந்த ajithkumar என்கிற இளைஞரை திருட்டு வழக்கில் சந்தேகத்தின் பெயரில் விசாரிக்க போன தனிப்படை போலீசார் அடித்து கொலை செய்தார்கள். ஆனால் இதையடுத்து அந்த கோவில் சிசிடிவி கேமராக்களை நீதிபதிகள் கேட்டு பரிசோதனை செய்தபோது அது சம்பந்தப்பட்ட காட்சிகள் அழிக்கப்பட்டிருந்தது. என்றாலும் ajithkumaரை தனிப்படை போலீசார் தாக்கிய சம்பவத்தை அங்கிருந்த ஒரு பாத்ரூமில் இருந்தபடி saktheshwaran என்கிற நபர் தனது மொபைலில் வீடியோவாக எடுத்திருந்தார். அதையடுத்து saktheshwaran என்கிற அந்த நபரை நீதிபதிகள் அழைத்து விசாரித்ததுடன் அந்த வீடியோவையும் பார்த்து காவல்துறையினர் தாக்கியதால் தான் ajithkumar இறந்திருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டார்கள். இப்படி அந்த வீடியோ மிகப்பெரிய விட்னஸ் ஆகிவிட்டதால் அதில் சம்பந்தப்பட்ட காவலர்கள் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். இந்த நேரத்தில் சிலர் சோசியல் மீடியாவில் தன்னை பற்றி தவறான செய்தி பரப்பியதாக saktheshwaran இன்று மீடியாக்களை சந்தித்துள்ளார். அப்போது ajithkumaரை நாங்கள் தான் அடித்து போலீசிடம் ஒப்படைத்ததாக சிலர் பொய் செய்தி பரப்புகிறார்கள். அப்படி செய்திருந்தால் நான் எதற்காக வீடியோ எடுக்கப் போகிறேன்? அதனால் இது குறித்து அப்போது கோவிலில் இருந்த அனைவரிடத்திலும் நீதிமன்றம் விசாரணை நடத்தும் போது உண்மை தெரிந்துவிடும். இப்படி கடந்த 2 நாட்களாக என்னை பற்றி தவறான வதந்திகளை பரப்புவதால் மன உளைச்சலில் இருக்கிறேன். இதை நான் நீதிமன்றத்தில் சொன்ன பிறகுதான் எனக்கு பாதுகாப்பு கொடுக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். என்னை பொறுத்தவரை என் உயிரே போனாலும் நான் கவலைப்படவில்லை. அதே சமயம் நான் தைரியமாக அந்த வீடியோவை கொடுத்த பிறகுதான் இதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு பயம் ஏற்பட்டுள்ளது. ஆனாலும் நான் எல்லாவற்றுக்கும் ரெடியாக தான் இருக்கிறேன். அன்று நடந்த அந்த குற்ற சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட காவலர்கள் அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கும் saktheshwaran, இந்த விவகாரத்தில் அப்போது உடனிருந்த இளைஞர்கள் அனைவரும் ரொம்ப பயப்படுகிறார்கள். போலீசுக்கு எதிராக சாட்சி சொன்னால் தேவையில்லாத பிரச்சனை வருமோ என்று அன்று நடந்ததை சொல்ல பயப்படுகிறார்கள். அதோடு எனக்கும் சிலர் கால் பண்ணி மிரட்டுகிறார்கள். அப்படி என்னை மிரட்டிய ராஜா என்பவரின் தொலைபேசி உரையாடலை ஆய்வு செய்தாலே அவர் என்னிடத்தில் என்ன பேசினார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதோடு நாங்கள் தான் அஜித்தை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றதாக கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு இந்த விவகாரத்தை திசை திருப்பிவிட வேண்டும் என்று காவல்துறையினர் முயற்சி செய்கிறார்கள். இப்படி நடந்த உண்மையை வீடியோவாக எடுத்து ஆதாரமாக கொடுத்ததற்காக எனக்கு பலரிடமிருந்து மிரட்டல் வருகிறது என்று கூறியிருக்கிறார் saktheshwaran. இந்த நிலையில் தற்போது அவரது வீட்டுக்கு 24 மணி நேரமும் ஆயுதம் ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டுள்ளது. அதோடு இந்த ajithkumar மரண விவகாரத்தில் அவர் மீது தனது நகையை திருடிவிட்டதாக புகார் அளித்த nikithaவும் தற்போது அதிரடி வழக்கில் சிக்கியிருக்கிறார். இவர் திண்டுக்கல் அரசு மகளிர் கலைக் கல்லூரியில் பேராசிரியையாக பணியாற்றி வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் இந்த nikitha கழுத்தில் பெரிய அளவில் நகை அணிந்து தனது செல்ல நாய்க்குட்டியுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படம் ஒன்றும் வைரலாகி வருகிறது. ajithkumar மரண வழக்கில் 5 காவல்துறையினர் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அடுத்தபடியாக இந்த nikitha ஏற்கனவே வேலை வாங்கி தருவதாக 16 லட்சம் மோசடி செய்த வழக்கு ஒன்றும் தற்போது தூசு தட்டப்பட்டுள்ளது.
அது மட்டுமின்றி 2010ஆம் ஆண்டில் துணை முதலமைச்சராக mk.stalin PA எனக்கு தெரியும் என்று சொல்லி இந்த nikitha மோசடி செய்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அப்போது பணம் கொடுத்தவர்கள் திருப்பி கேட்டபோது இவரது குடும்பத்தினர் அவர்களை மிரட்டியுள்ளார்கள். இப்படி இவர் குறித்த செய்திகள் வெளியானதை அடுத்து இந்த நிகிதாவை அத்தனை எளிதில் விட்டு விடாதீர்கள், இவருக்கு பின்னால் இருக்கும் அந்த IAS அதிகாரி மற்றும் அவரது சொல்லை கேட்ட தனிப்படை போலீசுக்கு ஆணை போட்ட அந்த உயர்மட்ட போலீஸ் அதிகாரி ஆகியோரையும் அழைத்து நீதிமன்றம் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று சோசியல் மீடியாவில் பலரும் கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். ஆக தனக்கு இருக்கும் அதிகாரிகள் பலத்தை வைத்து தன் மீதான மோசடி குற்றங்களை விசாரிக்க விடாமல் தடுத்து நிறுத்தி வைத்திருந்த nikitha தற்போது மீண்டும் சட்டத்தின் பிடிக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார். அஜித் மரண வழக்கில் திடீர் திருப்பம். நிகிதாவுக்கு ஸ்டாலினுடன் தொடர்பா? யார் அந்த IAS அதிகாரி? வெளியான திடுக்கிடும் தகவல். நீதிபதி போட்ட அவசர உத்தரவால் வசமாக சிக்கிய திமுக. திருப்புவனம் காவல்துறையினரால் அடித்து கொலை செய்யப்பட்ட ajithkumar வழக்கு தற்போது மதுரை உயர்நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த வழக்கில் ajithkumar சார்பில் ஆஜராக இருக்கும் வழக்கறிஞர் ஸ்ரீராம் சில திடுக்கிடும் தகவல்களை வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், காவல் நிலையத்துக்கு ஒரு புகார் செல்லும் போது அது குறித்து முறைப்படி FIR பதிவு செய்த பிறகுதான் யார் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளதோ அவர்களிடத்தில் விசாரணை நடத்த வேண்டும் என்கிற சட்டத்திட்டம் உள்ளது. ஆனால் இந்த ajithkumar மீது எந்த ஒரு FIRும் பதிவு செய்யப்படாமலேயே தனிப்படை களத்தில் இறங்கி அவரை தாக்கி படுகொலை செய்துள்ளார்கள். அப்படி என்றால் இந்த விவகாரம் சட்ட விரோதமாக நடைபெற்றுள்ளது. அதோடு nikitha என்கிற அந்த பெண்ணுக்கும் அஜித்குமாருக்கும் இடையே அந்த கோவில் வளாகத்துக்குள் கார் நிறுத்துவதில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக 500 ரூபாய் ajithkumar கேட்டதாக கூறப்படுகிறது. இப்படி தன்னிடத்தில் அவர் 500 ரூபாய் கேட்ட விவகாரத்தால் கொந்தளித்த nikitha அவர் மீது திட்டமிட்டு பழி போட்டதாக தெரிகிறது. தனது காருக்குள் இருந்த நகையை அவர் திருடிவிட்டதாக nikitha கூறியிருக்கிறார். ஆனால் அவர் காருக்குள் நகை வைத்ததாக கூறுவது உண்மை இல்லை. ajithkumar மீது பழி போட வேண்டும் என்று திட்டமிட்டே இதை செய்துள்ளார். ஆனால் இப்போது வரை அது குறித்து காவல்துறையினர் எந்த ரிப்போர்ட்டும் கொடுக்கவில்லை. அப்படியென்றால் காருக்குள் நகையை வைக்காமலேயே அவர் எடுத்தது போன்று அவர் பொய் குற்றச்சாட்டை கூறியிருக்கிறார் என்பது இதன் மூலம் தெரிய வந்திருக்கிறது. அது மட்டுமின்றி அவர் சொன்ன இந்த வார்த்தையை வைத்துக்கொண்டு சென்னை கோட்டையில் இருக்கும் ஒரு முக்கிய IAS அதிகாரி திருப்புவனம் காவல் நிலையத்தை தொடர்பு கொண்டு கோவில் காவலாளி ajithkumar மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அடுத்தடுத்து கால் பண்ணி அழுத்தம் கொடுத்திருக்கிறார். அதன் காரணமாகவே இந்த விஷயத்தில் காவல் நிலையத்தை தேடிச் சென்று nikitha புகார் கொடுக்காமலேயே அந்த இளைஞரை தாக்கியுள்ளார்கள். அந்த வகையில் இந்த விவகாரத்தில் காவல்துறையினர் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கவில்லை, சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்டு உள்ளார்கள் என்பது இதன் மூலம் தெரிய வந்திருக்கிறது என்று கூறியிருக்கும் வழக்கறிஞர் ஸ்ரீராம், ஒருவர் மீது யாரோ ஒரு பெண் திருட்டு புகார் அளிக்கிறார் என்றால் அவரை காவல் நிலையத்துக்கு அழைத்து விசாரணை நடத்தாமலேயே காவல்துறையில் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார்கள். இப்படிதான் உயர்மட்டத்தில் இருப்பவர்கள் என்ன சொன்னாலும் அதற்கு எதிர்கேள்வி கேட்காமல் காவல்துறையினர் நடவடிக்கை எடுப்பது தொடர்ந்து வருகிறது.
இதன் காரணமாகவே தற்போது நீதிபதிகள் இதன் பின்னணியில் நடந்தது என்ன என்பதை வெளியில் கொண்டு வர தயாராகிவிட்டார்கள். இந்த வழக்கை விசாரிக்கும் நீதிபதி சம்பவம் நடந்த இடத்துக்கு நேரில் சென்று விசாரணை நடத்திவிட்டு வந்திருக்கிறார். அதனால் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய காவலர்கள் மட்டுமின்றி இப்போது வரை தமிழக அரசினால் பாதுகாக்கப்பட்டு வரும் ஐஏஎஸ் அதிகாரியும் விரைவில் வெளியில் கொண்டு வரப்படுவார். இந்த வழக்கில் முக்கியமான நபரே அந்த ஐஏஎஸ் அதிகாரி தான். ஆனால் இப்போது வரை அவரது பெயரையோ புகைப்படத்தையோ வெளியிடாமல் தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். என்றாலும் நீதிபதிகள் அடுத்த கட்ட விசாரணைக்கு காவல்துறை அழுத்தம் கொடுத்து அந்த ஐஏஎஸ் அதிகாரியை வெளியில் கொண்டு வந்து விசாரணை நடத்துவார்கள். அதனால் இந்த விவகாரத்திலிருந்து அத்தனை எளிதில் அந்த ஐஏஎஸ் தப்பித்துவிட முடியாது என்று மரணமடைந்த ajithkumar சார்பில் வாதாடிய வழக்கறிஞர் ஸ்ரீராம் தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி இந்த nikitha கடந்த 2010ஆம் ஆண்டு தற்போதைய முதலமைச்சரான mk.stalin துணை முதலமைச்சராக இருந்தபோதே அவரது PA உடன் சேர்ந்து வேலை வாங்கி தருவதாக பல மோசடிகளை செய்திருக்கிறார். அதனால் இவருக்கு அரசியல் ரீதியிலான தொடர்பு பெரிய அளவில் இருந்திருக்கிறது என்பது இதன் மூலம் தெரிய வந்திருக்கிறது. அதனால்தான் அவருக்காக இந்த அளவுக்கு அந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் அழுத்தம் கொடுக்க காவல்துறையினரும் ஒரு இளைஞனை அடித்தே கொலை செய்யும் அளவுக்கு கொலை வெறியுடன் களமிறங்கி இருக்கிறார்கள். அதன் காரணமாகவே தற்போது இந்த விவகாரம் உயர்நீதிமன்றத்தின் கைக்கு சென்று விட்டதால் அடுத்தடுத்து அந்த ஐஏஎஸ் அதிகாரி மட்டுமின்றி nikithaவின் பின்னணி குறித்து பல அதிர்ச்சி தரும் தகவல்களும் அம்பலத்துக்கு வரும் என்பது தெரிய வந்துள்ளது.
செல்வ பெருந்தகைக்கு வந்த ஆபத்து. காங்கிரஸ் மாநில தலைவரான செல்வ பெருந்தகை கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதேபோல் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலிலும் அதே தொகுதியில் போட்டியிட்டு தான் வெற்றி பெற வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார். ஆனால் மீண்டும் அந்த தொகுதியை அவருக்கு கொடுப்பதற்கு திமுகவினர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். கடந்த முறை ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை காங்கிரஸ் வேட்பாளர் செல்வ பெருந்தகைக்கு கொடுத்த போது நாங்கள் அவரது வெற்றிக்காக பாடுபட்டோம். ஆனால் அவர் வெற்றி பெற்ற பிறகு எங்களுக்கு தொழில் நிறுவனங்கள் மூலம் எந்த ஒரு லாபமும் இல்லை. அனைத்து லாபத்தையும் காங்கிரஸ் கட்சிக்காரர்களை கைப்பற்றி வருகிறார்கள். அதனால் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் ஸ்ரீபெரும்புதூரை எக்காரணம் கொண்டும் செல்வ பெருந்தகைக்கு கொடுக்கக்கூடாது. இந்த தொகுதியில் திமுகவை சேர்ந்த வேட்பாளரைத்தான் நிறுத்த வேண்டும் என்று அக்கட்சியினர் கூறி வருகிறார்கள். இதன் காரணமாக திமுக மேலிடம் அந்த தொகுதியை காங்கிரசிடமிருந்து பறித்து திமுக வேட்பாளரை களமிறக்க திட்டமிட்டு வருகிறதாம். இதனால் செல்வ பெருந்தகை கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். அதோடு எப்படியேனும் அந்த தொகுதியை எனக்கே தந்தாக வேண்டும் என்று திமுக மேலிடத்தில் அவர் மோதலில் ஈடுபட்டு வருவதாகவும் அறிவாலய வட்டார தகவல் தெரிவிக்கிறது.